ஓம் சாந்தி. bk Surajbhai அவர்களின் தாரணை வகுப்பு, ஜூன் 2, 2025. பாபா நம் அனைவரது வாழ்க்கையையும் யோகி வாழ்க்கையாக ஆக்குகின்றார். யோகம் என்பது ஒரு பரந்து விரிந்த சப்ஜெக்ட் ஆகும், மிகுந்த ஆழமான விஷயமாகும். எதுவரை மனிதர் நல்ல யோகியாக ஆகவில்லையோ அவர் யோகத்தின் சூக்ஷ்ம தன்மையை அறிந்து கொள்வதில்லை. மிகுந்த வருடங்கள் யோகம் செய்த பின்பும் மக்கள் யோகத்தை பற்றி கேள்விகள் கேட்டுக்கொண்டே இருக்கிறார்கள். எவ்வாறு யோகம் செய்வது, யோகத்தின் சார்ட்டை எவ்வாறு அதிகரிப்பது என்று கேள்விகள் கேட்கிறார்கள். ஆனால் முரளிகளில் இப்படிப்பட்ட கேள்விகளுக்கான பதில்கள் வந்து கொண்டுதான் இருக்கின்றன. 5 சொரூபங்களின் பயிற்சியானது நமது தவத்தின் சாதனையில் ஒரு முக்கியமான அங்கமாகும். நினைவு சொரூபமாக ஆவதுதான் யோகத்தில் நிலைத்து விடுவதாகும். 5 சொரூபங்களில் நமது நினைவுதானே உள்ளடங்கியிருக்கிறது. நினைவு சொரூபமாக ஆவது என்றால் பாபா நமக்கு என்னவெல்லாம் ஞாபகப்படுத்தியிருக்கிறாரோ அவற்றை மீண்டும் மீண்டும் நினைவு செய்வது, அந்த நினைவுகளிலேயே நிலைத்து விடுவது. இதன் மூலம் நமது மன ஒருமுகப்பாடு அதிகரிக்கும். வாழ்க்கையே யோகி வாழ்க்கையாக ஆகத் துவங்கும். நமது பழைய சம்ஸ்காரங்களில் மாற்றம் ஏற்படும். மனம் உயர்ந்ததாகும், சிந்தனைகள் உயர்ந்துவிடும், புத்தி பரிசுத்தமாகும். இப்போது சிந்தனை செய்யுங்கள். நீங்களே ஒரு பட்டியல் தயார் செய்யுங்கள். பாபா என்னென்ன நினைவுகளை ஏற்படுத்தியிருக்கின்றார்? முதன்மையாக அவர் நினைவுபடுத்தியிருக்கிறது என்னவென்றால், நீங்கள் உண்மையில் யார், மாறாக உங்களை பற்றி என்ன நினைத்து கொண்டு விட்டீர்கள், மேலும் உங்களது வீடு எங்கிருக்கிறது என்று நினைவுபடுத்தியிருக்கிறார். நமக்கோ முற்றிலும் மறந்து போய்விட்டது. இந்த சிருஷ்டியின் தொடக்கத்தில் நீங்கள் தூய்மையான விகாரங்களற்ற தேவி தேவதைகளாக இருந்தீர்கள் என்று நினைவுபடுத்தியிருக்கிறார். சென்ற கல்பத்திலும் கூட நீங்கள் வெற்றி ரத்தினமாக ஆகியிருந்தீர்கள் என்று நினைவுபடுத்தியிருக்கிறார். கோவில்களில் யாருக்கெல்லாம் பூஜைகள் நடைபெறுகின்றனவோ அந்த தெய்வங்கள் நீங்களே ஆவீர்கள். நமது அனைத்து சுயமரியாதைகளையும் பாபா நினைவுபடுத்தியிருக்கிறார். எனவே அவற்றை நாம் நினைவில் கொண்டு வர வேண்டும். எந்தளவிற்கு அவற்றை மீண்டும் மீண்டும் புத்தியில் நினைவு செய்வோமோ, அந்த ஆன்மீக பெருமிதத்தில் நிலைத்து விடுவோமோ, அந்த அளவிற்கு நமது வாழ்க்கை நினைவு சொரூபமானதாக ஆகிவிடும். நினைவு சொரூபம் என்றாலே நாம் என்னவெல்லாம் வாழ்க்கையில் மீண்டும் மீண்டும் நினைவு செய்கிறோமோ அவற்றின் தாக்கம் நமது முகத்தில் தென்படும், நமது நடவடிக்கைகளில் வெளிப்படும். இதனைதான் சொரூபமாக ஆவது என்று கூறப்படுகிறது. உதாரணத்திற்கு, நீங்கள் உங்களது இல்லத்தில் அமர்ந்திருக்கிறீர்கள். 5 வருடங்களுக்கு முன்னால் நடந்த ஒரு சம்பவம் நினைவிற்கு வருகிறது. அதில் நீங்கள் மிகுந்த ஆனந்தத்தை அனுபவித்திருந்தீர்கள். அதனை நினைத்த மாத்திரத்திலேயே உங்களது முகம் மலர்ந்துவிடும். எனவே நினைவு வந்தது, உடனடியாக முகத்தில் அந்த சொரூபம் வந்துவிட்டது. அதன் பின்னர் 2 வருடங்களுக்கு முன்னால் நடந்த ஏதோ துக்கமான சம்பவம் நினைவுக்கு வந்துவிட்டது. உடனே முகத்தில் துக்கம் தென்படும். இதனைத்தான் நினைவு சுரூபமாக ஆவது என்று கூறப்படுகிறது. எனவே பட்டியலிட்டுக் கொள்வோம். பாபா எனக்கு எதனையெல்லாம் நினைவு செய்து நினைவு சொரூபமாக ஆகச் சொல்லியிருக்கிறார். பாபா கூறியிருக்கின்றார், குழந்தைகளே, நீங்கள் விடுபட்ட நிலையிலிருந்தீர்கள். நான் உங்களுக்கு அரச பாக்கியத்தை வழங்கிச் சென்றிருந்தேன். பின்னர் நீங்கள் மாயைக்கு வசப்பட்டு இழந்து விட்டீர்கள். தேக உணர்வு மற்றும் விகாரங்களின் காரணத்தினால்தான் மாயை உங்களை தோற்கடித்தது. இப்போது அவற்றை விட்டுவிட்டு மீண்டும் வெற்றியாளராக ஆகுங்கள் என்று நினைவுபடுத்தியிருக்கிறார். நீங்கள் எத்தனை சக்தி வாய்ந்தவர்கள், எத்தனை உயர்ந்தவர்கள். உங்களுக்குள் பரிசுத்த தன்மை நிறைந்திருக்கிறது. நீங்கள் இந்த படைப்பிற்கே ஆதாரமானவர்களாவீர்கள். நீங்கள் தனியானவர்கள் அல்ல. உங்களின் அடித்தளத்தில்தான் முழு கல்பமரமும் நின்று கொண்டிருக்கிறது. நீங்கள் இந்த படைப்பில் மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்தவர்கள். 4 யுகங்களிலும் நீங்கள் ஹீரோ பார்ட் பிளே செய்திருக்கிறீர்கள். இவ்வாறு அனுதினமும் பாபா நமக்கு நினைவுபடுத்துகிறார். இவற்றை மீண்டும் மீண்டும் நினைவு செய்வோம். சாரமாக கூற வேண்டுமென்றால் 5 சொரூபங்களின் பயிற்சி, மேலும் பலவிதமான சுயமரியாதைகளை பயிற்சி செய்வது, இதுவே நினைவு சொரூபமாக ஆவதற்கான வழிமுறையாகும். பாபாவோடு நினைவின் தொடர்பில் நிலைத்திருப்பது தனிப்பட்ட சப்ஜெக்ட் ஆகும். ஆனால் நம்மை பற்றி பாபா என்னவெல்லாம் கூறியிருக்கிறாரோ அவற்றின் நினைவில் நிலைத்திருக்க வேண்டும். எனவே அந்த நினைவு சொரூபமாக ஆவதுதான் தந்தையின் நினைவில் மூழ்குவதும் ஆகும். சுயமரியாதையில் நிலைத்து விடுவதன் மூலம் நமது தேக அகங்காரமும் போய்விடும். ஆன்மீக பெருமிதத்தில் நிலைத்துவிட முடியும். நமது பொறுப்புகள் கடமைகளின் விழிப்புணர்வும் இருக்கும். எனவே பட்டியலிடுவோம், அவற்றை நினைவு செய்வோம். அதன் மூலம் நமது நிலை உயர்ந்துவிடும். ஓம் சாந்தி.